விளக்கம் கொடுத்து தக்க வைத்திடும் உறவுகளுக்கு ஆயுள் மிக குறைவு. நமது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது நமக்கு மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல எறிந்தால் அது நமக்கு காயங்களாக கிடைக்கும். காரண காரியங்களை ஆராய்ந்துவிட்டு முடிவை எடு. முடிவை எடுத்துவிட்டு காரண காரியங்களை ஆராயாதே. வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்துவிடலாம். ஆனால் அனுபவித்த வேதனையை ஒரு நாளும் மறந்துவிட முடியாது. ஒரு உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. நல்லா இருக்கிற வாழ்க்கையில் இப்படி பற்ற வச்சுட்டு போகிறது தான் இந்த உறவுகளுடைய வேலை. வாழ்வில் நாம் அடைந்த இன்ப துன்பங்களை கூட மறந்துவிடலாம். ஆனால் நம்மோடு பழகியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. நீ தேவை என்றிருக்கும் வரை உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கும். நீ தேவை இல்லை என்றால் சிறு தவறும் பெரியதாய் தெரியும். பணிவு வேண்டும், கோழைத்தனம் கூடாது. துணிவு வேண்டும், தலைகணம் கூடாது. கெட்டுப்போன உணவை தூக்கி எறி, உடலுக்கு நல்லது. விட்டுப்போன உறவை மறந்துவிடு, மனதுக்கு நல்லது. தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடன் இருக்கும் எல்லோரும் கடைசி வரை நம்முடன் பயணிக்க போவதில்லை. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். அடுத்த நொடி நம் கையில் இல்லை. கூடவே இருந்து பழகி குழி பறிப்பது அந்த காலம். குழி பறித்த பின் கூடவே இருந்துக்கிட்டு பழகிறது இந்த காலம். பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம், உன்னை பற்றி அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உங்கள் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் தவறானவை அல்ல. ஆனால் யாரையும் நம்ப வேண்டாம். யாரிடமும் எதை எதிர்பார்க்க வேண்டும் என்பதை நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் முகத்தில் இருக்கும் சிரிப்பு உங்கள் வலிமையின் அடையாளம். அதை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். நிராகரிப்பதாய் இருந்தால் யாரையும் நேசிக்காதே. நிலையாய் இருப்பதென்றால் நேசிக்க யோசிக்காதே. உறவு என்று சொல்லிக்கொள்ள 1000 பேர் இருக்கலாம். ஆனால் நமது உணர்வை புரிந்து கொள்ள நம் வாழ்க்கையில் ஒருத்தராவது இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழும் இந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாக பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் மனிதர்க்கே உரியது. உங்கள் மகிழ்ச்சிக்காக மகிழ்பவர்களையும் உங்கள் சோகத்திற்காக வருந்துபவர்களையும் எப்பொழுதும் கவனியுங்கள். அவர்களே உங்கள் இதயத்தில் சிறப்பான இடங்களுக்கு தகுதியானவர்கள்.